சைரா. என் உயிரின் உயிரானவர்களே, மதிப்பு இல்லாதவன் தன்னையே இழப்பான். மதிப்பு இல்லாதவன் அடுத்தவர்களோட வாழ்க்கையையும் கெடுப்பான். மதிப்பு இல்லாதவன் அடுத்தவருக்கு மேலே பொறாமையும் படுவான். மதிப்பு இல்லாதவன் அடுத்தவங்க மேலே பழி சொற்களையும் அள்ளி வீசுவான். மதிப்பு இல்லாதவன் தொடர்ந்து வாழ்க்கையில் விரக்தியாகவே இருப்பான். இது ஒரு ஃபண்டமெண்டலான ஒரு ஹியூமன் தாட்ஸ். இது எல்லா மனுஷங்களும் தன்னை மதிக்கலை அப்படின்னா இந்த மாதிரியான விஷயத்தை செய்வார்கள். இது 100% உண்மை. இதை நீங்கள் கமெண்டெல்லாம் சொல்ல வேண்டாம். ஏன்னா நம்ம மனசாட்சிக்கு தெரியும். தெரியலனாலும் தெரிய வச்சுக்கோங்க. ஏன்னா நிறைய பேருக்கு எது சரி எது தப்புன்னு தெரியல. அவங்களுக்கு மன்னிப்பு நிச்சயமாக இருக்குது. அதே இன்னும் நிறைய பேருக்கு நல்லாவே தெரியும், ஆனாலும் தொடர்ந்து தப்புகள் செய்வாங்க. ஸோ தொடர்ந்து தப்புகள் செய்யும்போது நம்ம வாழ்க்கையில் பிடிப்பே வராது. ஏன்னா இப்போ நான் ஒரு விஷயத்தை செய்கிறேன், நான் தெரியாமல் செய்கிறேன்னும் போது எனக்கு ஷாக் ஆகும். நம்ம இந்த அளவுக்கு மோசமான மனுஷனாக இருந்தோமா, அப்படி இருக்கக்கூடாது, நம்ம மாறுவோம். ஆனால் நான் தெரிஞ்சே தப்பு செய்கிறேன் அப்படின்னா நான் மாறுவதற்கு தகுதி இல்லாத மனுஷன் நான். புரியுதா உங்களுக்கு? ரெண்டுத்துக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசங்கள் அதுதான். உங்களை நீங்கள் மன்னிக்கிறது தெரியாமல் செய்யக்கூடிய தவறுகளுக்காக, உங்களை நீங்கள் மன்னிக்காதது தெரிஞ்சே செய்கிற தவறுகளுக்காக. நல்லா புரிஞ்சுக்கோங்க. அப்படி உங்களுக்கு புரியலன்னா பிரச்சனை கிடையாது. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கு இல்லையா? ஸோ வாழ்க்கையோட முறையை சேஞ்ச் பண்ணுங்க. நம்ம எங்கே மதிப்பு இல்லாமல் இருக்கோம் அப்படின்னா, மூணாவது மனுஷன் நமக்கு மரியாதை கொடுக்கல அப்படின்றதுக்காக நாம் மதிப்பு இல்லாத மனிதனாக இங்கே வாடலை. நிறைய பேரோட கெஸிங் என்ன, அவர் மதிக்கலை, என்ன இவர் மதிக்கலை, இவங்க மதிக்காமல் இருந்ததால் உங்களுக்கு மதிப்பு கிடைக்கலன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது மிகப்பெரிய தவறு. திரும்ப திரும்ப சொல்கிறேன், ஒருத்தவங்க மேலே நீங்கள் குத்தத்தை சுமத்துவதற்கு அந்த கைகளை வச்சு நீ தான் காரணம்னு சொல்லி நம்ம விரலை காட்டணும்னா முதல் விரல் உங்களை பார்க்குது. நல்லா பாருங்கள், கட்டை விரல் உங்களை பார்க்குது, அடுத்த விரல் தான் அவங்கள பார்க்குது. ஸோ நீங்கள் உங்களை மதிக்கலை அப்படின்றதால தான் மற்றவர்கள் உங்களை மதிக்கலை. மற்றவர்கள் மதிக்கலைன்றது எந்த அளவுக்கு உண்மை இருக்குதோ அதை விட மிக சிறந்த உண்மை ஒன்று இருக்குது. அது நீங்கள் உங்களை மதிக்கலை அப்படின்றதுக்காக வரக்கூடிய வெளிப்பாடுகள் தான் இத்தனை விஷயங்களும்.
அப்போ நாம் ஏன் மதிக்கலை? வாழக்கூடிய வாழ்க்கையை தகுதியை ஏன் நம்ம இழந்தோம்? தகுதி எதுக்காக இழந்தோம்? என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தா, நாம் எதிர்பார்த்த மாதிரியான வாழ்க்கை நடக்கலை. ஆனால் மற்றவங்களுக்கும் வாழ்க்கை சிறப்பாக இருக்குது. இந்த கம்பேரிஷன் ஸ்டார்ட் ஆகுது உங்கள் வாழ்க்கையில். இது உங்களுக்கு மட்டும் இல்லை, நீங்கள் உடனே ஃபீல் பண்ணாதீங்க, நான் அவ்வளோ மோசமான மனுஷனாக போயிட்டேனே அப்படிலாம் இல்லை. பேசக்கூடிய எனக்கே கம்பேரிஷன் ஸ்டார்டிங்கில் இருந்துச்சு. அப்போ அந்த கம்பேரிஷன் வரும்போது என்ன தக்க வச்சுக்க அடுத்தவனை மட்டம் தட்டுவேன் நான். இது எல்லா ஹியூமன் பீயிங்கும் பண்ணுறதா. இல்லை நான்லாம் அப்படி இல்லைன்னு சொன்னால் யாரும் நம்ப மாட்டாங்க. எல்லாருமே அந்த இடத்துல இருந்து வந்தவங்க தான். மனுஷனாக பிறந்த அத்தனை பேரும் அப்படி நினச்சி வந்தவங்க தான். சில பேர் மாற்றிக்கிட்டாங்க, வாழ்க்கை நல்லா இருக்கு. சில பேர் மாற்றலை, வாழ்க்கையில் எந்த விதமான முன்னேற்றமும் ஏற்படலை. நம்ம அன்பே சாயில கொடுக்கக்கூடிய ஆடியோ சும்மா சாயப்பா பற்றி பூஜை முறைகளை பேசுறதுக்காக நம்ம இங்கே பேச வரல. வாழ்க்கை முறையை மாற்றி அதுக்கப்புறமா உங்களோட ஆன்மாவை கடவுள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்பது மட்டும்தான். இந்த வேலையை மட்டும்தான் நம்ம செய்கிறோம். மனுஷனுடைய மனதில் எழக்கூடிய எண்ணங்களை புனிதமாக்கி அதுக்கு ஒரு முழு உருவத்தை கொடுத்து அதை சாயப்பா கிட்ட கொண்டு போய் சேர்த்து சாயப்பா நம்மளை கட்டுப்படுத்தி நம்மளை சரியான திசைக்கு கொண்டு போகிறதுக்கான விஷயத்தை தான் நம்ம அன்பே சாயப்பா நமக்கு கொடுக்குறாங்க. நீ இந்த கலர் மாலையை போடு, இத்தனை விளக்கை ஏற்றி வையே, இதை சொல்றதுக்காக வரலை. இந்த இடத்துல மூட நம்பிக்கையை திணிக்க நான் விரும்பலை. முன்னாடியே சொன்ன மாதிரி பெரியார் மாதிரி இருக்கணும், ராஜாஜி மாதிரி இருக்கணும். எந்தெந்த இடத்துல யார் யாரோட ரோல் இம்பார்ட்டனோ அந்தந்த இடத்துல அந்த ரோலை யூஸ் பண்ணிக்கணும். நல்லதை மட்டும் எடுத்துக்கணும், கெட்டதை விட்டுடணும். எல்லா நல்லதுலேயும் ஒரு கெட்டதும் இருக்கும், எல்லா கெட்டதுலேயும் ஒரு நல்லதும் இருக்கும். நீங்கள் இதுதான் நல்லது அப்படின்னு நினச்சிங்கன்னா அது கெட்டதாக கூட இருக்கலாம், இருக்கும். ஒரு தங்கத்தை செஞ்சால் கூட அதில் செம்பை சேர்ந்தாதான் அது தங்கம். அதுக்காக செம்பை வெறுத்துட முடியாது. செம்பு இல்லாமல் அந்த தங்கத்தை சேர்க்க முடியாது. ஓகே, அப்போ வந்து சுத்தமான தங்கமா, அப்போ சுத்தமான தங்கத்தால் செய்யப்பட்டதா அப்படின்னா இல்லை. அதில் தங்கத்தை தாண்டி சில விஷயத்தை நிச்சயமாக பயன்படுத்தியே தீரணும். அப்படி இருந்தால் தான் அந்த தங்கத்தோடைய உருவம், அந்த தங்கத்தோட எடை, அந்த தங்கத்தோட குவாலிட்டி எல்லாமே சேரும். அதே மாதிரி தான் வாழ்க்கையிலையும் எது எது நல்லது இருக்கோ அதில் கெட்டதும் கொஞ்சம் இருக்கும். ஆக இவர் அதை சொன்னார், அதனால் நான் ஏற்றுக்க மாட்டேன் அப்படின்னா அவர் சொன்னதை நல்லதை பயன்படுத்தாமல் ஏன் வந்து அவர் சொன்ன கெட்ட விஷயத்தை மட்டும் நீங்கள் யோசித்து அவரை வெறுக்கிறீங்க? ஸோ நமக்கு என்ன தேவைன்னா வாழ்க்கையை கற்றுக்க வந்துட்டுருக்கோம். தினமும் ஒரு ஒரு படிப்பு, ஒரு ஒரு மனுஷங்க மூலமாக. இது நான் ஆரம்பத்தில் இருந்தே நான் உங்ககிட்ட சொல்லிகிட்டு இருக்கேன். நான் சின்ன வயசில் இருக்கும்போது மொட்டை மாடியில் எனக்குள்ளே நான் வந்து பேசுனது இதுதான். நான் ஒரு பெரிய செலிப்ரேட் மாதிரியும், எனக்கு ஏதோ ரிப்போர்ட்டர்ஸ் வந்து என்கிட்ட கேள்வி கேட்குற மாதிரியும், நான் அவங்களுக்கு ஆன்சர் பண்ணுற மாதிரியும், இது வந்து ஒரு பெரிய ஒரு காமெடி ட்ராக்காக மாதிரி தான் இருந்தது ஆரம்பத்தில் பொறுத்த வரைக்கும். பட் அதுக்கப்புறமா அப்போ இது வந்து ஒரு பைத்தியக்காரத்தனமாக தான் இருந்துச்சு. நமக்கு ரொம்ப ஆசை, ரொம்ப செலிப்ரிட்டி ஆகணும். ஸ்கூல் படிக்கும்போதெல்லாம் என்னங்க எல்லாருக்கும் தோணும்ல, இல்லை எனக்கு தோணலைன்னு பொய்யா சொல்ல முடியும்? இங்கே எப்படி வேணாலும் நான் பேசலாம். இல்லை ஆரம்பத்தில் இருந்தே நான் ஒரு தெய்வீக குரல், தெய்வீக குழந்தை, ஒரு தெய்வீக குரல் எனக்குள்ளே ஒழிச்சிக்கிட்டே இருந்தது அப்படின்லாம் அந்த மாதிரி புருடா சுற்றுறதுக்கு நான் வரல இங்கே. அப்போ நான் வந்து ஒரு பெரிய செலிப்ரிட்டி, வாஸ் அ பிக்கஸ்ட் செலிப்ரிட்டி. அப்போ என்னை வந்து நிறைய பேர் சூழ்ந்து என்கிட்ட பேட்டி எடுக்கிற மாதிரி. ஆனால் அது வந்து ஒரு என்ன சொல்கிறது, என்னமோ சொல்லுவாங்க, ஒரு பேராசைன்னு கூட சொல்லலாமே. ஆனால் அந்த பேராசையில் ஒரு நல்ல விஷயம் ஒளிஞ்சிருக்கா இல்லையா? என்னை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு அது பயன்பட்டுச்சா இல்லையா? அப்போ நான் அந்த அன்றாட தினங்களில் இருக்கக்கூடிய விஷயத்தை ஏன் நான் வந்து கேள்விகள் கேட்டு அதில் பதில்கள் சொல்லும்போது என்னுடைய ஸ்ட்ரென்த்து தெரிஞ்சுது. ஸோ நான் ஒரு செலிப்ரிட்டியாக நினச்சது ஒரு மிகப்பெரிய பேராசை. அதில் வந்து 80% கெடுதல் இருந்தாலும் அந்த 20% நல்லது இருக்குல்ல, அந்த 20% தான் எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஏறி 80% எனக்கு வந்திருக்குதுன்னா, அப்போ கெட்டதில் இருந்தும் நல்லது நமக்கு ஏதோ ஒரு இடத்துல கிடைக்குதா இல்லையா? அதுக்காக நான் கெட்டதை சப்போர்ட் பண்ணுறவன் இல்லை. கெட்டதை அழிஞ்சாதான் நல்லது வாழும். நல்லது வாழணும்னா கெட்டதை அழிச்சே ஆகணும். அதில் மாற்று கருத்துன்றது இல்லை. அப்போது மனசில் எழக்கூடிய எண்ணங்களை மாத்துறோம். எப்படி வந்து ஆஞ்சியோ பண்ணும்போது பைபாஸ் இதில் இருக்கிறத வந்து வேற ஒரு விட்டு உடம்ப சீராக்கி உயிர் பழைக்க வைக்கிறாங்களோ, அதே மாதிரி எண்ணங்கள் அப்படின்ற ஒரு போகிற வழியை நல்ல எண்ணங்களுக்கு இங்கே பைபாஸ் பண்ணுறோம். ஏன்னா உங்கள் மனசில் எண்ணங்கள் உதிச்சுக்கிட்டு தான் இருக்கும். 24 ஹவர்ஸ் வந்து அந்த எண்ணங்கள் உதிச்சுக்கிட்டு தான் இருக்கும். அந்த எந்த மாதிரி எண்ணங்களை உதிக்க வைக்கணுன்றது தான் நீங்கள் அதுக்கு வாத்தியாராக இருக்கணும். You are a guru, you are a teacher. எதுக்கு? உங்களுக்கு நீங்கள்.
நமக்கு டோட்டலாக இருக்கக்கூடிய ஹெட் மாஸ்டர் வந்து சாயப்பா, சாரி கரஸ்பாண்டன்ட் வந்து சாயப்பா. ஹெட் மாஸ்டர்ஸ் யாருன்னா நாம் கண்காணிச்சா கரஸ்பாண்டன்ட் நமக்கு தேவையான அத்தனையும் செஞ்சு கொடுப்பார். ஏன்னா கரஸ்பாண்டன்ட் தான் ஸ்கூலுடைய தலைவர். ஹெட்மாஸ்டருக்கு பெரிய பவர்ஸ் இருக்காது. டீச்சரை விட கம்பேர் பண்ணும்போது ஹெட்மாஸ்டர்ஸ்க்கு பவர் இருக்குது. ஆனால் கரஸ்பாண்டோட கம்பேர் பண்ணும்போது ஹெட்மாஸ்டருக்கோட பவர் கம்மி. So we are a head masters, we are a guru, we are a teacher. எதுக்கு டீச்சராக நம்ம இருக்கணும்? உன்னோட எண்ணங்கள் எப்படிப்பட்டதாக ஓடிக்கிட்டு இருக்கு பாரு. ஒருத்தனை திட்டுது பாரு, ரொம்ப தப்பு. ஒருத்தனை திட்டாத, வம்பு தும்புக்கு போவாத. ஒருத்தன் ஆர்கியூ பண்ணி ஜெயிக்கணும் முடிவு பண்ணானா அந்த இடத்த விட்டு அகல்வதற்கு உண்டான வழிகள் என்ன இருக்குதுன்னு பாரு. அதுதான் புத்திசாலித்தனம். அதை கோழைத்தனம்னு சொல்கிறவங்க இருக்காங்க பாருங்க, அவங்க தான் தோப்பாங்களே தவிர இது புத்திசாலித்தனம். இதுக்காக நம்ம பயந்தவன் இல்லை. ஒருத்தர் 4 வார்த்தை திட்டுறான்னா நம்மளும் 4 வார்த்தை திட்ட முடியும். தெரியாத மொழியான்னா எல்லாருக்கும் எல்லாமே தெரியும். ஒருத்தன் 2 அடி அடிக்கிறான்னா நம்மளும் 2 அடி அடிக்க முடியும். ஏன்னா நமக்கு என்ன உடம்பு என்ன கெட்டா போயிடுச்சு. ஸோ விவாதம் வளர்க்குறதாலேயோ இல்லை அடித்து பழிக்கு பழி வாங்குறதாலேயோ மட்டும் இங்கே பிரச்சனைகள் தீரப்போவது இல்லை. ஒதுங்கி இருப்பதால் மட்டுமே பிரச்சனைகள் தீரும். ஒதுங்கி இருப்பதே மிகப்பெரிய ஆரோக்கியமும் வாழ்க்கையில் சமாதானமும் ஏற்பட போகுதுன்னு அர்த்தம். யாராவது உங்கள் வாழ்க்கையில் வந்து ஒதுங்கி இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க உண்மையிலே சொல்கிற புத்திசாலிகள். ஆனால் அவங்க எந்த மனநிலையில் ஒதுங்குறாங்கன்னு பார்க்கணும். கோழையாக இருந்து ஒதுங்குறாங்கன்னா அது புத்திசாலித்தனம் கிடையாது, அது வந்து கோழைகளுக்கு உண்டானது. நம்மளை திருப்பி கொடுக்க முடியும், ஆனால் நான் ஒதுங்கி இருக்கன்றது தான் புத்திசாலித்தனம். நம்மளை திருப்பி பேச முடியும், திருப்பி என்ன அவன் கொடுத்தானோ அதை அப்போ வட்டிக்கு வட்டிக்கு முதலுமா நம்ம கொடுக்க முடியும் திருப்பி. பட் முடியுன்ற இடத்துல நீங்கள் கொடுக்காம இருக்கீங்கன்னா உங்களுடைய எண்ணங்கள் வேற திசை நோக்கி போகுது. அப்போ நீங்கள் நல்ல ஒரு மைண்ட் செட்டாக இருப்பீங்க, ரொம்ப பர்ஃபெக்டாக இருப்பீங்க, கரெக்டாக இருப்பீங்க. ஆனால் அந்த டைமில் எவனாவது ஒருத்தன் இன்டர்ஃபியர் ஆவான். ஆகும்போது உங்கள் மைண்டை திசை திருப்பதற்காக அவன் வருவான். அந்த இடத்துல நீங்கள் பார்த்து கவனமாக இருக்கணும். எந்த இடத்துலையும் நிதானம் தவறவே கூடாது. நிதானம் தவறிட்டா எண்ணங்கள் எப்படி போகும்? கண்ணா பின்னான்னு யோசிக்க ஆரம்பிக்கும். கண்ணா பின்னான்னு ஒரு எண்ணங்கள் யோசிக்க வச்சாவே உங்களை பாழும் குழியில் தள்ள போகுதுன்னு அர்த்தம்.
இப்போ நிதானமான ஒரு எண்ணங்கள் வருதா? உங்கள் மூச்சு எப்பயுமே சீராக இருக்குதா? நல்லா யோசிச்சு பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது வந்து ஒரு விதமான டென்ஷன் ஆகுதுன்னா உங்கள் மூச்சை மட்டும் சுவாசத்தை ரெண்டு விரலால் வச்சு மூக்கு கிட்ட வச்சு பாருங்கள். அது எப்படி மூச்சு வந்து விட்றீங்க அப்படின்ற ஒரு விஷயம் உங்களுக்கு தெரியும். அப்போ நம்ம கண்டுபிடிச்சிடலாம், நாம் நிதானமாக இல்லை, நாம் ஏதோ ஒரு அண்டர் ப்ரெஷரில் இருக்கோம், அதனால தான் இப்படி இருக்குதுன்றது ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். அப்போ உடனே நம்ம கூல் பண்ணணும், நமக்குள்ளே நாம் சமாதானத்தை ஏற்படுத்திக்கணும். மகாத்மா காந்திகள் வந்து எதுக்காக இப்படிப்பட்ட ஒரு பெரிய வெற்றியை கொடுத்தாங்கன்னா, அவர் அவரையே சமாதானப்படுத்திக்கிட்டார். அவர் நோய் வந்து சாவல, ஒருத்தன் சுட்டான் செத்தார், நோய் வந்தால் செத்தார், ஹார்ட் அட்டாக்ல செத்தார். நமக்கு வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனை சமாளிக்க முடியாத அளவுக்கு நம்ம ஹார்ட் அட்டாக்னு சொல்லிடுறோம். இதெல்லாம் உண்மையிலே சொல்கிறேனே, ஓப்பனாக சொல்லணும்னா இந்த ஒரு சின்ன பிரச்சனையை தாங்க முடியாத அளவுக்கு நம்ம மனசு ரொம்ப மோசமாக இருக்குது. இதுக்கு நம்ம நிச்சயமாக வெக்கப்படணும், வேதனையும் படணும். அந்த காலத்தில் மிகப்பெரிய அவங்களும் மனுஷங்க தானே. மகாத்மா வந்து என்ன தனியாக கடவுள் வந்து படைச்சாரா? எல்லாரையும் படைச்ச மாதிரி அவரையும் படைச்சாரு. எல்லா தலைவர்களும் சரி, எல்லா மனுஷனுக்கும் என்னென்ன கொடுத்தாங்களோ அதை தான் கொடுத்தாங்க. கடவுள் வந்து அவர் சேர்த்து எக்ஸ்ட்ரா ஏழாவது அறிவை கொடுக்கல. எல்லாருக்கும் கொடுத்தது 6 அறிவு. எல்லாருக்கும் தூக்கமும் வேணும், எல்லாருக்கும் சாப்பாடும் வேணும், எல்லாரும் உழைக்கணும். ஆனால் இப்படி தான் உழைப்பன்னு இந்த தத்துவத்தை யாருக்காகவும் மாற்ற மாட்டேன்னு ஒத்த காலில் நின்னார் இல்லை, கற்றுக்கோங்க. ரொம்ப காமெடியாக இருக்கும். காந்தி ஜெயந்தி அன்னைக்கு மட்டும் நாம் ப்ரொஃபைலில் காந்தியோட படத்தையும் ஸ்டேட்டஸில் அவரோட போதனையும் வைக்கிறோம். முதல்ல வைக்கிறதுக்கு தகுதியான மனிதர்களாக இருந்தால் தான் வைக்கணும். தகுதியான மனிதர்கள்னா வைக்கக்கூடாது. நான் இன்னைக்கு வரைக்கும் சொல்கிறேனே, நான் அந்த மாதிரி வச்சதே கிடையாதுங்க. ஏன்னா அதுக்குன்னு ஒரு தகுதி இருந்தால் தான் வைக்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு பிரிட்டிஷ் அந்த நாட்டையே எதிர்த்து பிரிட்டிஷ்காரன் யார் முன்னாடி வந்தாலும் அவன் பாட்டுக்கு சுட்டுட்டு போயிட்டே இருப்பான். இவர் மேலே மட்டும் கையையே வைக்கலைன்னா என்ன, இவர் என்ன அவ்வளோ பெரிய பாடி பில்டரா? எலும்பு தான் இருக்குது அவர் காந்தி அவங்களுக்கு, வேறு ஏதாவது இருக்குது? நல்ல ஒரு பாடி பில்டர், ஒரு 100 கிலோ 110 கிலோ அதிகபட்சமாக இருந்தானா ஒரு 60 கிலோ இருந்திருப்பாரா? இல்லை 70 இருந்திருக்கலாம், ஹைட்டுக்கு தகுந்த மாதிரி.
பட் எப்படி நின்னாங்க? ஆனால் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பார்த்து நம்ம போய் அடிக்கடி ஹாஸ்பிட்டல் போயிட்டு வரோம். வீட்டில் ஒரு பெரிய பிரச்சனைப்பா, என்னப்பா பிரச்சனை, அவ்வளோ பெரிய பிரச்சனை என்ன? காந்தியடிகள் மாதிரி நீ பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டை 1000 பேரை எதிர்த்து சண்டை போட்டியா? ஒருத்தவனே உன்னால் ஹேண்டில் பண்ண முடியல, இதெல்லாம் ஒரு பிரச்சனைன்னு சொல்லிட்டு நீ இருக்கிறன்னா நீ எப்படி சாதிப்ப? அதனால் இதெல்லாம் இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் நாம் வந்து உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு அப்படின்னா அது மிகப்பெரிய வெக்கக்கேடுன்றதை நம்ம ஞாபகம் வச்சுக்கோங்க. சில இடத்துல நம்ம திட்டுறது தப்பே இல்லை, ஏன்னா அது புத்திக்காக திட்டுறது. டீச்சர்ஸ் அடிக்கிறாங்க அப்படின்னா அது அவமானம் இல்லை, நம்மளை உயர்த்துவதற்காக அவர்கள் அந்த குச்சை எடுத்து சாத்துனாங்க. அதே மாதிரி நம்மளை திட்டுறது நம்மளை நாம் தண்டிக்கிறதுக்கு சமம். இதையெல்லாம் யோசிச்சு பாருங்க. பெரிய பெரிய தலைவர்களுடைய வாழ்க்கை வரலாறை படிக்கும்போது நாம் எல்லாம் அவங்க காலு தூசிக்கு தான் சமம். கரெக்டு தானே? உண்மையிலே சொல்ல, எல்லாருமே சொல்கிற, எவ்வளோ பெரிய சாதனை, எவ்வளோ பெரிய சரித்திரம். ஆனால் நாம் இங்கே தரித்திரத்தை மட்டும் தினந்தோறும் படைச்சுக்கிட்டு இருக்கோம். முதல்ல நம்மளை மதிப்பு உள்ள மனிதன் அப்படின்னு நினைங்க. செஞ்ச தவற திரும்ப செய்யாதீங்க. தூங்கிட்டு இருக்கிற மாதிரி நடிக்காதீங்க. உண்மையிலே தூங்குறவனை தாராளமாக எழுப்பிடலாம். தூங்கிக்கிட்டு இருக்கிற மாதிரி நடிக்கிறவனை என்ன பண்ணாலும் எழுப்பவே முடியாது. அவன் காலில் சூடு போட்டால் மட்டும்தான் அவன் எந்திரிப்பான். இல்லை வெந்நீர் எடுத்து மூஞ்சியில் ஊற்றுனாதான் அவன் எந்திரிப்பான். அது கடுமையான தண்டனை. எதுக்கு இதை சொல்கிற அப்படின்னா, நல்லா பாருங்க, தம்பி எந்திரிப்பா அப்படின்னா எந்திரிச்சிடணும். வேலைக்கு பயந்து எந்த வேலையும் செய்யாமல் கண்களை மூடிக்கிட்டே இருந்தால் வெந்நீரை எடுத்துகிட்டு வந்து ஊற்றுனா அடுத்த நிமிஷம் அடுத்த செகண்ட் எந்திரிப்பாங்க. ஏன்னா வெந்நீர்ன்றது ஒரு கடுமையான தண்டனை. இது உதாரணத்துக்கு சொல்கிறேன். அப்போ நம்ம மாறலைன்னா கடுமையான தண்டனையை ஃபேஸ் பண்ண நாம் தயாராக இருக்கிறோன்னு அர்த்தம். மாறிட்டா தண்டனையில் இருந்து தப்பிச்சுக்கிட்டோன்னு அர்த்தம். என்ன மாற போறீங்களா, இல்லை மாறாமல் இருமாப்பா இருக்க போறீங்களான்றத நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. திரும்ப சொல்கிறேன், அன்பே சாயில மூட நம்பிக்கையை பேஸ் பண்ணி இங்கே வந்தீங்கன்னா தயவு செய்து எந்த ஒரு ஆடியோஸும் நீங்கள் கேட்க வேண்டாம். ஏன்னா நீங்கள் நினச்சதை சொல்கிறதுக்காக அன்பே சாயில வரல. அவர் என்ன சொல்கிறாரோ அதை நான் சொல்கிறேன்.
அவ்வளோதான். இப்படி பண்ணு, அப்படி செய், இதுதான். இதை வந்து யாராவது சொன்னதை வச்சு காப்பி பேஸ்ட் பண்ணுறது ஸ்கூல் படித்ததுலேருந்தும் இல்லை, இப்பயும் இல்லை. இது மேலே இருந்து வரக்கூடிய உண்மையான வார்த்தைகளை தாண்டி, சத்தியமான வார்த்தைகளை தாண்டி வேறு எந்த வார்த்தைகளும் இல்லை. பூஜை முறைகள் 10% மட்டும்தான் வாழ்க்கையில் உயர்வை கொடுக்கும். அதனால் 10%க்காக இங்கே தேடுதல் இல்லை. ஒரு ஆறுதல் வெற்றி வேணுமா, இல்லை பிரம்மாண்ட வெற்றி வேணுமா? கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்க. ஆறுதல் வெற்றினா நோ ப்ராப்ளம். இல்லை ஒரு பிரம்மாண்டத்தை படைக்கணும் அப்படின்னா அன்பே சாய், அவ்வளோதான். ஏன்னா இதை பற்றி ஏன் சொல்கிறேன்னா, இங்கே பிரம்மாண்ட வெற்றியை நோக்கி பல பேர் நிறைய கஷ்டங்களை பட்டு அதை நோக்கி போயிட்டுருக்காங்க. இதில் ஒரு பெரிய கஷ்டம் எனக்கு என்ன அப்படின்னா, ஆரம்பத்தில் இருந்து நல்லபடியாக சாயப்பா கிட்ட நெருங்கினவங்க கொஞ்சம் அலர்ட் ஆகிட்டாங்க. குடும்ப சூழ்நிலை காரணமாக என்னால் பண்ண முடியல, செய்ய முடியலன்னு. இதெல்லாம் மிகப்பெரிய தவறு. இது எப்படின்னா, நல்லா ஒரு 40 நிமிஷம் மாங்க மாங்க மாங்கன்னு நடந்து வர வழியில் ஒரு டீ கடையில் போயிட்டு 2 வடையும் ஒரு டீயும் சாப்பிட்டு வீட்டுக்கு வர மாதிரி. அப்போ அந்த 40 நிமிஷம் நடக்காமலே இருந்திருக்கலாம். தேவையில்லாமல் எனர்ஜியை வேஸ்ட் பண்ணுறோம், எனர்ஜியை சேர்த்து வைக்கிறோம், அதே எனர்ஜியை வேஸ்ட் பண்ணுறோம். இதை நீங்கள் தொடர்ந்து வாழ்க்கையில் நடத்திக்கிட்டே இருந்தால் என்ன ஆகும்னா, கடைசியில் இருக்கிற அத்தனை எனர்ஜெட்டிக்கும் இறங்கிடும். அதுக்கப்புறம் வாழ்க்கையில் எந்த வெற்றியும் பெற முடியாது. புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா சேமிப்பு கஷ்டம், செலவுன்றது ஈஸி. பாருங்க, நீங்கள் ஒரு வருஷமாக சேர்த்து வச்சுருப்பீங்க 2000, 3000, 4000ன்னு. திடீர்னு வீட்டில் யாருக்காவது உடம்பு சரியில்லாமல் போகலாம். நான் சேமித்து வச்ச காசை கொடுக்க மாட்டேன்னு சொல்லுவோமா, இல்லை முதல் வேலையாக அதை எடுப்போமா? இப்போ நீங்கள் சேமித்து வச்சது தப்பா, இல்லை உடம்பு சரியில்லாதது தப்பா? அப்போ அந்த நேரத்தில் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, ஒரு வருஷம் சேர்த்து வச்ச ஹாஸ்பிட்டலில் போயிடுச்சு, சேர்த்து வச்சதால் தப்பிச்சோம். சேர்த்து வைக்கலைன்னா எத்தனை பேர்கிட்ட உதவிகள் கேட்டிருப்போம்? யோசிச்சு பார்த்தீங்களா? கண்டிப்பாக கேட்டிருப்போம். ஒரு மனுஷன் 100 ரூபா கூட கொடுக்க மாட்டான். ஆனால் நீங்கள் போயிட்டு இந்த பக்கம் திரும்பின உடனே 10 பேருக்கு ஃபோன் பண்ணுவான். தெரியுமா நிலைமை சரியில்லை உங்களுக்கு, எங்கிட்ட கேட்டாங்க 10,000 ரூபாய், அப்புறம் பார்க்கலான்னு சொல்கிறேன், நீயும் பார்த்து கொடுக்கறனா கொடு, ஆனால் திருப்பி வருமானு எனக்கு தெரியாது. இதை தான் சொல்லுவானுங்க, வேறு எதையுமே சொல்ல மாட்டாங்க. இதானே சொல்லுவாங்க.
உதவி செய்கிறவன் கொடுக்க மாட்டான். சாரி, உதவிக்கு நீங்கள் ஒரு ஆள்கிட்ட போய் கேட்குறீங்கன்னா அவன் நிச்சயமாக கொடுக்க மாட்டான். ஆனால் உங்களை அசிங்கப்படுத்துறதுல அவன் ரொம்ப தெளிவாக இருப்பான். ஏன்னா அவனுக்கு அதுதான் வேலை. இப்போ நம்ம சேர்த்து வச்சதால் அந்த காசை ஜம்முன்னு போனோம், எவன்கிட்டையும் எந்த உதவியும் நமக்கு தேவையில்லை அப்படின்ற ஒரு நிலையை அந்த சேமிப்பு உருவாக்குது இல்லையா? ஸோ மனுஷனுக்கு உடம்பு சரியில்லாததுன்றது ஒரு நேச்சுரல்ஸ். ஆனால் இன்னொரு விஷயமும் அதில் நீங்கள் பார்க்கணும். எப்படிப்பட்டது தெரியுமா? உடம்பு சரியில்லாமல் போகிற அளவுக்கு நம்ம ஏன் உடம்பை கெடுத்து வச்சிருக்கிறோம்? ஏதோ ஒரு ஆக்சிடென்ட் ஆனால் கூட நாம் விழிப்புணர்வோடு இருந்தால் தடுத்துருக்கலாம். எல்லாமே சொல்கிறேனே, நம்ம கையில் தாங்க இருக்கு. இந்த ஒரு ஒரு களிமண்ணை கையில் கொடுத்தா நீங்கள் மனசை மூடிக்கிட்டு, கண்களை மூடிக்கிட்டு மனசில் ஒரு உருவத்தை வச்சு நீங்கள் அழகாக கொண்டு வரலாம். அது பிள்ளையாரை பிடிக்கிறீங்களோ இல்லை குரங்கு பிடிக்கிறீங்களோ, ஸோ எல்லா ஆபத்தையும் நாம் நிறுத்தி வைக்கலாம். எல்லா ஆபத்தில் இருந்தும் நம்மளை நாம் காப்பாற்றிக்கலாம். விழிப்புணர்வுகள் அதிகபட்சமாக இருந்தால் மட்டுமே இது சாத்தியப்படும். விழிப்புணர்வு அதிகமாக இருக்கணும், சும்மா 10% இருக்கக்கூடாது. 10% நல்லது. இப்போ ஒன்றும் இல்லை, இந்த பீஸா பர்கர்லாம் ரொம்ப செம காமெடியாக இருக்கும். இந்த பீஸா பர்கர் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில ஆட்கள் இது ரொம்ப ஹெல்த்தின்னு சொல்கிறாங்க. என்ன ஹெல்த்தின்னா அதில் வந்து நாங்கள் வெஜிடபிள்ஸ் கொடுக்குறோம். சரி, வெஜிடபிள்ஸ் எத்தனை பர்சன்டேஜ் இருக்குது யோசிச்சு பாருங்கள். அந்த ஒரு நீங்கள் சாப்பிட்றீங்கன்னா அதில் வெஜிடபிள்ஸ் எவ்வளோ இருக்குது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஒரு அரை கேரட்டை ரெண்டாக இது பண்ணியிருப்பாங்க. அப்புறம் இந்த வெள்ளரி பிஞ்சு அதில் இருந்து ஒரு 2 ஸ்லைஸை கட் பண்ணியிருப்பாங்க. மிச்சம் மீதி மைதாவால் செஞ்சது. இது ஹெல்த்தியா? அப்போது அந்த பொருளுக்கு 100% இருக்குதுன்னா அதில் 10% மட்டுமே ஹெல்த்தி, மீதி 90% சாப்பிட்டா காலி. தொடர்ந்து சாப்பிட்டா சொல்கிறேன், சாப்பிட்ட உடனே இல்லை, தொடர்ந்து சாப்பிட்டா. டெய்லியும் நீங்கள் பீஸா காலையிலையும் நைட்டு சாப்பிடுங்க, என்ன ஆகுதுன்னு பாருங்கள். உங்கள் சுகர் லெவலு, உங்கள் பிபி லெவல் எல்லாம் போய் செக் பண்ணுங்க. புரியுதா உங்களுக்கு? அப்போ நாம் 10% இருக்கிறத நல்லதாக எடுத்துக்கிட்டால் மீதி 90% மோசமானது அதில் இருக்குது. அப்போ அதை எடுக்கணுமா இல்லை வேண்டாமா? புத்திசாலிங்க என்ன பண்ணுவாங்க, எது அதிகபட்ச நன்மை கிடைக்குமோ அதை எடுப்பாங்க.
எது குறைஞ்சபட்ச தீமை இருக்கோ அதை எடுப்பாங்க. ஆனால் முட்டாளுங்க என்ன பண்ணுவாங்க, எதில் அதிகபட்சமான தீமைகள் இருக்கோ அதை எடுப்பாங்க. அதில் குறைஞ்சபட்ச நன்மைகள் தான் இருக்கும். ஆனால் அவங்க தனக்கு ஃபேவர் பண்ணுறதுக்காக அதில் அதுவும் சக்தியானது தானே அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்லுவாங்க பாருங்க. இப்போ தெரியுதா? நீங்கள் உங்களுக்கு தெரியும், ஆனால் தெரிஞ்சும் நீங்கள் மாற மாட்டேன்றீங்க. அதாவது தூங்குற மாதிரி நடிச்சுக்கிட்டே இருக்கீங்களே தவிர நீங்கள் தூங்கவே இல்லை. இல்லைன்னா உங்களுக்கு தண்டனை அதிகம். நான் திரும்ப திரும்ப சொன்ன மாதிரி நடிக்கிறவனுக்கு பனிஷ்மெண்ட் அதிகமாக கொடுத்தா அவன் பனிஷ்மெண்ட் கொடுத்து முடிக்கிறதுக்குள்ளேயே அவன் டக்குன்னு எந்திரிச்சிடுவான். இதை எல்லாத்தையும் யோசித்து நீங்கள் முடிவு பண்ணுங்க. ஏன்னா வாழ்க்கைன்றது நமக்கானது, நேரம் அப்படின்றது நமக்கானது. இங்கே இருக்கக்கூடிய நண்பர்களோ எதிரிகளோ அப்பா அம்மாவோ அத்தனை பேரும் நமக்கானது. இந்த தொழில் நமக்கானது, தொழிலில் எழக்கூடிய பலன்கள் நமக்கானது. அத்தனையும் மீறின அன்பே சாய் அப்பா நமக்கானவர். ஸோ எல்லா விஷயத்தையும் நாம் இங்கே சரியான விகிதத்தில் புரிஞ்சால் நீங்கள் செஞ்சுரி அடிக்கலாம். வயசுலேயும் சரி, சாதனைகளையும் சரி, சாதனைக்கு மேலே சாதனைகளை நீங்கள் படைக்கலாம். இந்த வேர்ல்டு கப் மேட்ச் நான் வந்து பார்க்குறேன். அதை வந்து இந்தியா ஆடும்போது அப்பப்போ பார்ப்பேன். சம்டைம்ஸ் வந்து ஸ்கோர் அப்டேட் பண்ணுவேன். அதில் வந்து விராட் தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. அவர் ஒரு ஒரு 10 ரன்னுக்கு எடுத்தாலும் ஏதாவது ஒரு சாதனை பிரேக் பண்ணிக்கிட்டே இருப்பார். ஏன்னா ஏற்கனவே அந்த மாதிரி உழைப்பை அவர் ஆரம்பத்திலே கொடுத்துட்டாரு. அவர் ஏன் கொடுத்தாருன்னா, விராட்டோடைய லைஃபும் சரி, சச்சினோட லைஃபும் சரி, அவங்க லைஃப்பை is dedicate to playing கிரிக்கெட்டுக்கு மட்டும் டெடிகேட் பண்ணாங்க. வேற எதுவுமே தெரியாத அவர்களுக்கு. பாருங்க, சக்ஸஸ்ஃபுல் ஃபார்முலா பாருங்க. அவர் ஜெயிக்கிறாரு, கை தட்டுறோம். ஆனால் அவர் ஏன் ஜெயிக்கிறாரு, எதுக்கு நம்ம கை தட்டுறோம் அப்படின்னா, அவர் அந்த விஷயத்தில் 100% மனசை அதில் செலுத்தினார். அப்போ நான் சொல்கிறேன், சொன்னதெல்லாம் பொய்யான்னு. அப்போ 100 செஞ்சுரி உங்கள் லைஃப்லேயும் அடிக்கலாம், உங்கள் உங்களோட செயல்களையும் அடிக்கலாம், உங்கள் புகழ்லையும் அடிக்கலாம். அப்போ வீராட்டுன்றவர் ஆரம்பத்தில் இருந்து அவ்வளோ தூரம் சக்ஸஸ்ஃபுல் பண்ணி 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 இன்றைக்கு மிகப்பெரிய ரெக்கார்ட்ஸ் வச்சுருக்காரு. ஒரு ஒரு 20 ரன் அடிக்கும் போதும் ஏதாவது ஒருத்தவங்களை சாதிக்கிறாரு. இந்த தடவை அவரோட பர்த்டே செம மேட்சாக இருந்தது. இந்த தடவை பார்க்கும்போது அப்போ வந்து சச்சினுடைய சாதனையை சமன் பண்ணியிருக்காங்க. ரெண்டாவது அவருடைய பர்த்டே, மூணாவது not out. இதெல்லாம் வந்து போன தடவை அந்த கொடுத்த அந்த ஒர்க்கை இப்போ அறுவடை செய்கிறாங்க. அவர் போயிட்டு விளக்கேற்றி சூடெல்லாம் காட்டலை, நான் இன்றைக்கி இதை அடிக்கணும்னு. முழு கான்சன்ட்ரேஷனையும் எதில் வைக்கிறையோ அதுதான் உன் வாழ்க்கை. நீ மாற்றிக்கிட்டே இருந்தனா உன் வாழ்க்கையும் மாறிக்கிட்டே இருக்கும். இனிமேலாவது நீ நிலையாக இருக்கணுன்றது தான் சாயப்பாவோட எண்ணங்கள். நான் என்னால் எந்த அளவுக்கு உதாரணங்கள் சொல்ல முடியுமோ அத்தனையும் சொல்லிட்டேங்க. இனி செய்யக்கூடிய விஷயங்கள் உங்களோட கையில் மட்டும்தான் இருக்குதுன்றதை நீங்கள் நம்புங்க. அதே மாதிரி என்னோடய வாட்ஸ்அப் வந்து சின்ன ப்ராப்ளம் ஆகிடுச்சு. ஒரு 1 or 2 days wait பண்ணுங்கள், சரியாயிடும். அது வேற ஒரு மொபைலில் வந்து ஏதோ வந்து ஆட் ஆகி கொஞ்சம் கன்ஃபியூஷன் வந்து வேறு ஒருத்தவங்க பண்ணிட்டாங்க. அதனால் கொஞ்சம் பிரச்சனைகளாக இருக்குது. ஒரு 2 டேஸில் சரியாயிடும். அதுக்கப்புறம் நான் வாட்ஸ்அப் வந்து ஆன் ஆகிடும் சொல்லி சொல்ல மறந்துட்டு அனைவருக்கும் வியாழன் தின வாழ்த்துக்கள். இந்த நாள் நல்லபடியாக சாயப்பா அமைச்சு கொடுக்கணும்னு. அதே மாதிரி இந்த லைவ் தீபாவளி அன்னைக்கு லைவ் வைக்கலாமா அப்படின்னு ஒரு பிளான் வச்சோம். ஆனால் தீபாவளி அன்னைக்கு எல்லாரும் பிஸியாக இருப்பீங்க. ஸோ லைவ் மிஸ் பண்ணிட்டீங்கன்னு ஒரு ஃபீலிங் உங்களுக்கு வரக்கூடாது அப்படின்றதுக்காக தீபாவளிக்கு அடுத்த நாள், அதாவது திங்கட்கிழமை காலையில் கரெக்டாக 10ல் இருந்து 11 மணிக்கு நாம் அன்பே சாய் லைவ் இருக்குது. ஸோ எல்லாம் மறக்காமல் வந்து கலந்துக்கலாம்னு சொல்லி இந்த ஆடியோவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.